ஓகேவா?
கண்டு வந்துருச்சு. நம்ம கண்டு வரலையா? வாமா படிக்கலாம்.
மாத்திரை போட்டுக்கோங்க நேரம் இரு.
ம், நான் படி, நீ படிக்காட்டு.
அவங்க தான் மை ரெண்டு காமாட்சி அம்மா my heart. Okay அண்ணா. கண்ணனா பண்ணு வச்சு கண்ணனா பண்ணு வச்சு எந்த அளவு சாப்பிட்டு இருக்கலாம். கண்ணு வச்சு என்ன பண்ண? ம் ம் உங்கள் மச்சான் வந்துட்டார். ராமச்சந்திரன் பாண்டி, வாங்க வாங்க.
எங்கம்மா? அங்க
ஹாய். எங்க இருக்க
எங்கம்மா? நான் தான் பார்த்தேன். அம்மா காசு சுளுக்கி இருக்கு.
மாமா? ஹாய் மாமா.
அம்மா கால் சுளுக்கி இருக்கு.
மாமா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க ராமண்ணா.
சீ அம்மாடி அப்பாடி கால் சுளுக்கி இருக்கு.
அவங்க யூடியூப் லைவ்ல நல்லா பேசுவாங்க. அவங்க
அம்மா கால் சுளுக்கி இருக்கு.
மாற்றுத்திறனாளியா? ஓகே அண்ணா, ஓகேண்ணா. சரிம்மா படுமா, நை நைங்காதம்மா, வேர்க்குது வேற.
அப்படின்னு பண்ணுமா? எனக்கு ஒரு சக்தி கரண்டி எப்பா
சாப்பிட்டீங்களா மாமான்னு கேட்குறாங்க ராமண்ணா.
வந்து கண்டதே.
சைலண்ட் வாட்சிங்லேயே இருக்கிறீங்க. உள்ளே வந்து லைக்கை போட்டு கமெண்ட் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல பேசுகிறதுக்கு. சைலண்ட் வாட்சில் இருந்தீங்கன்னா எப்படி என்கிட்ட பேசுவீங்க? எப்படி என்கிட்ட கேள்வி கேட்பீங்க? ஹாய் ராமச்சந்திரன் அப்பா, என்ன பண்ணுற? எப்போ வருவ ஹோம்க்கு? 11 மணிக்கு வருவாங்க. 11 o'clock. Okay bye அம்மா, கொஞ்சம் நேரம் போயிட்டு வரேன் அம்மா. ஓகே ஓகே, போயிட்டு வாங்க அண்ணா, போயிட்டு வாங்க. சொன்ன உடனே எல்லாம் எஸ்கேப் ஆயிடுச்சுங்க பார்த்தீங்களா? மகேஸ்வரி லைவ்க்கா? ஓகே அண்ணா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஹாய் அக்கா, வாங்க யஸ்வந்த் தம்பி. வாங்க யஸ்வந்த் தம்பி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தம்பி, நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? மகேஸ்வரி அம்மா லைவுக்கு. ஓகே அண்ணா, போயிட்டு வாங்க. நான் போகல மாமா. ஏன் அண்ணா? போயிட்டு வாங்க, போங்க போங்க. அக்கா என்ன லேட் டுடே? தம்பி பவர் கட்டுடா.
ஆஹா, எனக்கு கோவம் இல்லை, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை அண்ணா. ஓகேவா? அனைவருக்கும் சப்போர்ட் பண்ணணும் அண்ணா. நம்மளால் முடிஞ்சது காசோ பணமோ இல்லை, ஒரு சப்போர்ட், அவ்வளோதான். சப்போர்ட் பண்ணணும், யாருக்காக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணணும். அக்கா சிக்கன் குழம்பு உங்களுக்கு? எனக்கு தக்காளி குழம்பு. நீ அக்காவுக்கு சிக்கன் குழம்பு கொடுத்தியா என்ன? நீ சாப்பிட்டேல நல்லா? ஓகேவா யஸ்வந்த் தம்பி, நல்லா சாப்பிடு என்ன.
கண்டிப்பாக.
என் லைவ் டைம் அம்மா 1 ஹவர் தான் நான் போடலான் இருக்கேன்.
ம்.
நான் வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகுது, போட முடியல, பேச முடியல என்னால். அக்கா நல்லா சாப்பிட்டேன் அக்கா. ஓகே தம்பி, ஓகே ஓகே. டுமாரோ வாங்க அம்மா, நான் தரேன் சிக்கன் ஃபிஷ். அப்படியாண்ணா? ஓகேண்ணா. லைக் டன்க்கா. ஓகே யஸ்வந்த், வீடியோ பார்த்தியா? நல்லா இருந்துச்சா?